Sathyaraj அவர்கள் நடிக்க மறுத்து விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு ஹிட்டான படம், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் கிட்ட இருக்கிற அந்த நட்பு உறவை பத்தி கொஞ்சம் பேசிடலாமா? ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே புகழ்ந்து பேசியிருப்பார் சத்யராஜ் அவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல அவர் அந்த ஸ்டேஜ்ல சத்யராஜ் அவர்களை புகழ்ந்து பேசும்போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கர பீக்ல இருக்கிறவர். விஜயகாந்த் அப்படின்னாலே அவருக்கு உயிர் கொடுக்குற அளவுக்கு மாதிரியான ஒரு ரசிகர் கூட்டமே வந்துட்டு அவர் வச்சிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பெருசா எந்த ஒரு ஈகோவும் இல்லை, எதுவுமே எந்த ஒரு பொறாமை எதுவுமே இல்லாம அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களை வந்துட்டு ரொம்பவே ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசியிருப்பாரு. அப்படி அவர் அதுல என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்துல ஒன்னாதான் வந்து பட வாய்ப்புகளுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது என்னதான் சத்யராஜ் அவர்கள் சட்டம் என் கையில என்ற படத்தை வந்துட்டு அவர் நடிச்சு இருந்தாலுமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவருக்கு இல்லாதனால எல்லா ஒரு தயாரிப்பாளர்கள் எல்லா இயக்குநர்களோட வீட்டு வாசல போய் நிக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அண்ட் சத்யராஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் டெய்லி ரொட்டீன் ஒர்க்காவே இருக்கும். அப்போ வந்துட்டு அவர் உங்களுடைய போட்டோ ஷூட் பண்ண அந்த போட்டோஸாக இருக்கட்டும் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க வந்துட்டு இந்த டைலாக் பேச அந்த டைலாக் பேசுன்னு எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கூட ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்களாம். ஸோ அப்படி அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா தான் வந்துட்டு டிராவல் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க டிராவல் பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பேர் தான் இருக்கும். சத்யராஜ் அவர்களுக்கு புரட்சி தமிழன்ற பேரும் விஜயகாந்த் அவர்களுக்கு புரட்சி கலைஞர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கும். ஸோ இவங்க வந்துட்டு அந்த காம்போல இருக்கிறதுனாலே வந்து பாத்தீங்கன்னா அப்போ இருந்த படங்கள்ல வந்துட்டு ரெண்டு பேருமே வந்து வில்லனா தான் அறிமுகமாகறாங்க. ஸோ சத்யராஜ் அவர்கள் ஒரு பக்கம் வில்லனா படங்கள் பண்ணிட்டு இருப்பாரு, விஜயகாந்த் அவர்கள் ஒரு பக்கம் வில்லனா படம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணிட்டு இருக்க அந்த காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாண்டி பஜார்ல போய் அந்த ஒரு மெஸ்ல வந்து சாப்பிட்றதுக்காக விஜயகாந்த் அவர்கள் போவாங்களாம். ஸோ அந்த நேரத்தில் சத்யராஜ் அவர்களும் வருவாங்களாம். சாப்பிட்ற நேரத்துல வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை பார்த்து சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்களாம். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கியூட்டா வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப பிரம்மாண்டமாவே பேசியிருந்தாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய இந்த ஆரம்ப கால படம் அப்படின்றதால இது விஜயகாந்த் தானா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சந்தேகப்படக்கூடாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் லுக் வைஸ் இருக்கும். ஏன்னா அவர் ரொம்ப யங்கா இருப்பார்ல, நம்மளுக்கு பரிச்சயமான விஜயகாந்தாவே நம்மளுக்கு தெரிய மாட்டாங்க. அந்த மாதிரியான டைம்ல தான் பாத்தீங்கன்னா அவர் வந்து வில்லன் வேடம்லாம் நடிச்சிருக்காரு. எப்போ வந்துட்டு அவர் வில்லனா நடிக்க ஸ்டார்ட் பண்றாருன்னா 1971ல எனக்கும் இளமை அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு அவர் வில்லனா நடிக்க ஸ்டார்ட் பண்றாரு. அந்த படத்துல சுதாகரன் ராதிகா இவங்க ரெண்டு பேர் தான் பேரா இருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா நூல் அறந்த பட்டம் அப்படின்ற ஒரு படத்துலயும் அவர் வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்தோட இயக்குனர் தான் வரதராஜன். அதுக்கப்புறம் 1982ல ஓம் சக்தி அப்படின்ற ஒரு படத்துல வந்து வில்லனா நடிக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா இந்த படத்துல விஜயகாந்த் அவர்களை பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் பயங்கரமா கோவம் வர அளவுக்கு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வில்லனை வந்துட்டு அவர் காமிச்சிருப்பாரு. எப்பவுமே ஒரு நல்ல ஆக்டர் வந்துட்டு எந்த ஒரு கேரக்டரை நடிக்கிறாங்களோ அந்த கேரக்டரை வந்துட்டு அது மக்கள் பார்க்கும்போது ரசிக்கவும் செய்யணும், கோவப்பட செய்யணும். அப்படி பண்ணிட்டாங்கனாலே அவங்க ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங்கை வந்துட்டு இந்த படத்தை அவர் வந்து வெளிப்படுத்தியிருப்பாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தை வந்துட்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஹீரோயின் யாருன்னா மேனகா. ஸோ இந்த படத்தை ஒருவேளை யாருமே பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இந்த படத்துல இருக்க விஜயகாந்த் அவர்கள் நமக்கு ரொம்பவே வித்தியாசமா தெரிவாரு.
அது மட்டும் இல்லாம பயங்கர கோவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வில்லத்தனத்தை இந்த படத்துல காமிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1982ல பார்வையின் மறுபக்கம் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு இயக்குறாங்க. அந்த படத்துல வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வில்லனா நடிக்கிறாங்க. இந்த படத்துல பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பெரிய பட்டாளங்களுக்குள்ள நடிக்க ஸ்டார்ட் பண்றாருன்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீபிரியா, நம்பியார், ரோஹிணி, சில்க் சுமிதான்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஆட்கள் நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துலயும் வந்துட்டு அவர் வந்துட்டு வில்லன் நடிக்கிறாரு. 1985ல ராமன் ஸ்ரீ ராமன் இந்த படத்துல வந்துட்டு வில்லன் நடிக்கிறாரு. இதுல ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல சத்யராஜும் நடிச்சிருக்காரு, செந்தில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல டபுள் ஆக்ஷன்ல வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வருவாங்க. ஸோ நம்ம விஜயகாந்த் அவர்கள் டபுள் ஆக்ஷன் பண்ண படங்கள் நிறைய படங்களை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்துல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லனும் இவரே, ஹீரோவும் இவரே. ஸோ இந்த படத்துல வந்துட்டு வில்லன் கேரக்டரை அந்த அளவுக்கு கொடூரமாகவும் காமிச்சிருப்பாங்க, ஹீரோ கேரக்டரை அந்த அளவுக்கு மாசாவும் காமிச்சிருப்பாங்க. ஒருவேளை நீங்க யாராவது இந்த படத்தை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து படத்தோட டைட்டிலுக்கு வந்துடலாம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே சத்யராஜ் அவர்கள் நடிக்க மறுத்து விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு ஹிட்டான படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல வந்துட்டு ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்துட்டு சத்யராஜ் அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க, விஜயகாந்த் அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கு ஆரம்ப காலத்துல பட வாய்ப்பே கிடைக்கல. விஜயகாந்த் அவர்கள் கூட வந்துட்டு படங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ தொடர்ந்து அவருக்கு வந்துட்டு நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு. அவர் நல்ல மாஸ் ஹீரோவா ஆயிட்டார். ஸோ 100வது நாள் அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு சத்யராஜ் அவர்களை வில்லன் கேரக்டர்ல போடுறதுக்கு மணிவண்ணன் அவர்கள் புக் பண்ணிட்டாங்க. படம் முன்னும் போய்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு சத்யராஜ் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா, எப்படியோ நம்மளுக்கு படம் ஒன்றும் பெருசா போகாது, மணிவண்ணன் அவர்கள் தான் வந்துட்டு இந்த படம் நல்லா போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு இந்த படத்தோட அவ்வளவுதான், பேசாம நம்ம ஏன் டைரக்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா இதுல என்ன ஒரு இதுனா அவர் வந்துட்டு யார்கிட்டயுமே வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட அவர் ஒர்க் பண்ணல. அது மட்டும் இல்லாம அவர் வந்துட்டு இந்த படத்துக்கு நமக்கு தான் கேமராமேன் தெரியுமே, நமக்கு தான் எடிட்டர் தெரியுமே, பேசாம ஒரு கதையை எடுத்து அந்த கதையை வந்துட்டு நம்ம படத்தை பண்ணி அப்படி கொஞ்சம் டைரக்ஷன் அந்த மாதிரி சைட்ல போயிடலாம் அப்படின்னு சத்யராஜ் யோசிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா இந்த படத்தோட கதையை யார்கிட்ட போய் சொல்றாங்க, அதுவும் கதை கூட இல்ல, நான் இந்த மாதிரி படம் பண்ண போறேன், நீ வந்து நடிக்கிறியா அப்படின்னு யார்கிட்ட போய் சொல்றாங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்கிட்ட போய் சொல்றாங்க. அதுக்கு விஜயகாந்த் அவர்களும் கதையே கேட்காம நீ பண்ணு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட இந்த நட்புறவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைச்சி நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரோட படங்களும் நேருக்கு நேராக மோதிச்சு. அதுவும் இல்லாம அப்ப இருந்த ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. என் தலைவன் படம் தாண்டா வெற்றி, உன் தலைவன் படம் தோல்விடா அப்படின்னு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்படி வந்துட்டு அவங்க ரெண்டு பேரோட படங்கள் நேருக்கு நேராக மோதினதுல எத்தனை படங்கள் பாத்தீங்கன்னா 57 படங்கள் அந்த மாதிரி நேருக்கு நேராக மோதி இருக்கு. இது ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை இதோட லிஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட கேளுங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பா வந்துட்டு அந்த சத்யராஜ் படங்களுடன் மோதிய விஜயகாந்த் படங்கள் என்னென்ன படங்கள் தோல்வி வெற்றின்றதை நம்ம அடுத்த லிஸ்ட்ல கூட நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வீடியோட டைட்டிலுக்கு வந்துடலாம். ஸோ சத்யராஜ் அவர்கள் என்னென்ன படங்கள்லாம் வந்துட்டு வேண்டாம், நான் நடிக்கல, ஏன்னா அவர் அந்த டைம்ல பயங்கர பீக்கில் இருந்தனால இந்த கதைகளை இப்போ நல்லா பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொன்னதுனால இந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள்ட்ட போச்சு. அப்படி வந்துட்டு 1987ல உழவன் மகன் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு சத்யராஜ் நடிக்க வேண்டியது, பட் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிட்டாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா ராதா அண்ட் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இதுல டபுள் ரோல் பண்ணியிருப்பார் விஜயகாந்த் அவர்கள். ஸோ விஜயகாந்த் அவர்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டபுள் ரோல் பண்ணாலே எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துல விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப வித்தியாசமாவே நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரெண்டாவது படம் வந்துட்டு எந்த படத்தை வந்துட்டு சத்யராஜ் வேண்டாம்னு சொல்லி அந்த விஜயகாந்த் அவர்கள் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா விஜயகாந்த் அவருடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான ஒரு படம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. எல்லாராலையும் இப்போ வரைக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு டிவியில போட்டாங்க அப்படின்னா உட்காந்து இந்த ஆட்லாம் கூட ஸ்கிப் பண்ணா கூட பரவாயில்ல, இந்த ஆட் எவ்வளவு நேரம் ஓடினாலும் பரவாயில்ல, உட்காந்து இந்த படத்தை நான் முழுசா பாக்குறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஆடியன்ஸே இருக்காங்க. அது என்ன படம்னா ஏழை ஜாதி அப்படின்ற படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். பாடல்களும் சரி கதைகளும் சரி எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. ஸோ இந்த படத்தை முதல் முதல்ல யார்கிட்ட போய் சொன்னாங்கன்னா சத்யராஜ் அவர்கிட்ட தான் சொன்னாங்க. பட் அவர் இருந்த பிஸியில பண்ண முடியாதுன்றதுனால விஜயகாந்த் அவர்கிட்ட வந்துச்சு. அடுத்ததா வந்துட்டு இதே மாதிரி அவர் வேண்டான்னு சொன்ன படம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1993ல செந்தூர பாண்டி அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் நோ சொன்னதுனால விஜயகாந்த் அவர்கிட்ட போச்சு. ஆனா இந்த படத்துல என்ன ஒரு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் கெஸ்ட் ரோல் தான் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல வந்துட்டு விஜய் அவர்கள் அப்போ பெருசா டாப் ஹீரோலாம் இல்லை. ஏன்னா அப்பதான் ஒரு 2-3 படங்கள் பண்ணிட்டு இருக்க டைம். ஸோ விஜயகாந்த் அவர்கள் விஜய் சப்போர்ட் பண்றதுக்காகவே பண்ண படம் தான் இந்த படம். அது மட்டும் இல்லாம இந்த படம் மூலமா தான் வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு ஃபேமே அடையிறாருன்னு சொல்லலாம். ஒரு ஹீரோ மாதிரி, ஓ இந்த பையன் இருக்காப்பா இந்த இண்டஸ்ட்ரியில அப்படின்ற ஒரு இதுவே வந்துட்டு எல்லாருக்குமே தெரியுது. இதுக்கான முழுக்க முழுக்க காரணம் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் தான், அவரோட சப்போர்ட் தான். இது வந்து நிறைய இடத்துல வந்துட்டு விஜயும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சூர்யாக்கும் வந்து விஜயகாந்த் அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ சத்யராஜ் அவர்கள் நோ சொன்னதுக்கு அப்புறம் இந்த விஜயகாந்த் அவர்கள் இந்த படத்துக்கு ஓகே சொன்னது காரணமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவருடைய அப்பா கூட இருக்கிற அந்த நட்பு உறவுனாலதான் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் ஓகே சொன்னாங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் கெஸ்ட் ரோல் வந்ததுக்காகவே பாத்தீங்கன்னா பயங்கரமான பிளாக் பாஸ்டர் ஹிட். ஸோ போஸ்டர்ல கூட பாத்தீங்கன்னா விஜய் போட்டோவை விட வந்துட்டு விஜயகாந்த் அவர்களுடைய போட்டோ தான் வந்து பெருசா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ நான் இன்னைக்கு சொன்ன இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு புதுசா இருந்துச்சா இல்லை வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல வந்துட்டு எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது சொல்லுங்க. அதே போல விஜயகாந்த் அண்ட் சத்யராஜ் படங்களோட நேருக்கு நேராக மோதிய படங்கள் என்னென்ன, அதோட வெற்றியோட தோல்வி உங்களுக்கு தெரியணும்னு நினைச்சுன்னா அதே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.